தக்கலை அருகே வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த 2சிறுமிகள் மாயம். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள மூலச்சல் வடசேரிவிளை பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடைய பெண் ஒருவர், கணவரோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவரை விட்டு பிரிந்து தனியாக தனது 2மகள்களுடன் தாயார் வீட்டில் வசித்து வருகிறார். இதில் மூத்த மகள் 8ஆம் வகுப்பும், இளைய மகள் 6ஆம் வகுப்பும் படித்து வருகிறார். அந்த பெண் நாகர்கோவிலில் உள்ள ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு வழக்கம் போல் அவர் பணிக்கு சென்றுள்ளார். அப்போது வீட்டில் தனது இருமகள்களும் பெண்ணின் தாயாரும் இருந்துள்ளனர். அவர்கள் 3 பேரும் இரவு சாப்பிட்டுவிட்டு தூங்கியுள்ளனர். இந்த நிலையில் நள்ளிரவு 1 மணியளவில் பெண்ணின் தாய் எழுந்து பார்த்தபோது அவரது 2 பேத்திகளையும் காணவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் வீட்டின் வெளியே சென்று தேடியுள்ளார். மேலும் அக்கம் பக்கத்தினரிடம் விசாரித்தும் அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதனையடுத்து இதுகுறித்து அவர் தனது மகளுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். பின்னர் அந்த பெண் சம்பவம் குறித்து தக்கலை போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மாயமான இரு மாணவிகளையும் தேடி வருகின்றனர்.